வணக்கம், சிஆர்கே ஃபினான்ஷியல் சொல்யூஷன்ஸ்லேருந்து C.Ravikumar சிஇஓ பேசுகிறேன். ஸோ இந்த சிஆர்கே ஃபினான்ஷியல் சொல்யூஷன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் இருபத்தோரு வருஷமாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா subject to market risk, please read the offer document carefully before investing.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னாக்கா
இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா mutual funds are subject to market risk, please read the document offer document before carefully investing before carefully அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கே அது வந்து ஃபஸ்ட் டைம்லாம் புரியாது.
வந்து பார்த்தீங்கன்னா ஸோ
பங்குச்சந்தைக்கு அபாயத்துக்கு உட்பட்டவை. ஸோ மா பங்குச்சந்தை வந்து ஏறலாம் இறங்கலாம். ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் தான் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி பங்குச்சந்தை ரிலேட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வரணுன்றது தான் அறிவுறுத்தப்படுறோம். ஸோ மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னாக்கா நம்மள மாதிரி ஜென்ரல் பப்ளிக் கிட்டேருந்து பணத்தை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவங்க வந்து பங்குச்சந்தையிலேயோ இல்லை கடன் பத்திரத்துலேயோ இல்லை கோல்டுலேயோ இல்லை ரியல் எஸ்டேட்லேயோ இந்த மாதிரி மல்டி அசட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லா அசட் கிளாஸ்லையுமே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரிசர்வ் பேங்க் தான் வந்து கஸ்டோடியன், சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம். ஸோ ரிசர்வ் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டோடைய பாண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ளோட்டிங் ரேட் அப்படின்னாக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும்போது ஏறும், இன்ட்ரெஸ்ட் ரேட் இறங்குச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி இறங்கும். இது வந்து பெக்டு வித் என்எஸ்சின்னு சொல்லுவாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் நம்ம நேஷனல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் பற்றி பேசணும் இல்லையா, அந்த ரேட் என்ன இருக்கோ அதுலேருந்து ஒரு பாயிண்ட் த்ரீ ஃபைவ் எப்பவுமே நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் மண்ணில் போடுறதும் பொண்ணில் போடுறதும் வீணாகாதுன்னு சொல்லுவோம் இல்லையா.
அட்வான்டேஜ்னாக்கா
ஸோ ஓல்டு சேயிங் இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் நகையாக வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த காலம்லாம் மலையேறி போயாச்சு. ஆர்பிஐயோடைய கோல்டு சாவரின் பாண்டுன்னு சொல்லுவாங்க, சாவரின் கோல்டு. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராம்லேருந்து மேக்ஸிமம் நாலு கிலோ வரைக்கும் ஒரு சீரீஸ்க்கு ஒருத்தர் வாங்கலாம்.
இப்போ ஒரு தனிநபர்
ஸோ அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போமிஸ்ன்னு சொல்லுவாங்க, post office monthly income scheme, மாதாந்திர வருவாய் திட்டம். அங்கே குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து மேக்ஸிமம் லிமிட் இருக்குது. ஒரு இண்டிவிஜுவல் வந்து நைன் லேக்ஸ் வரைக்கும் போடலாம் இருக்குது.
ஸ்கீம் ஸோ ஜாயிண்ட்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் மணி ஸ்கீம்னு சொல்லுவாங்க போஸ்ட் ஆஃபீஸில் central government scheme, Kisan Vikas Patra. So கிசான்னாக்கா farmers. So ஃபார்மர்ஸ்க்கான இதுலேருந்து இனிஷியேட்டிவ் எடுத்து அது ஃபார்மர்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ தனியார் கம்பெனிங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே முளைச்சிக்கிட்டே இருக்காங்க.
ஸோ கிசான்.
ஸோ அதில் என்ன ஆகுது அப்படின்னாக்கா நிறைய படித்த மக்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி விஷயத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ பெரிய அது பேர் பான்சி ஸ்கீம்னு சொல்லுவோம். நான் வந்து இந்த மாதம் ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாதம் மாதம் இல்லை வார வாரம் பத்தாயிரம் கொடுக்குறேன், இல்லை வார வாரம் இருபதாயிரம் கொடுக்குறேன், உங்களுடைய முதலீடு வந்து மூணு மாதத்தில் வந்து இரட்டிப்பாயிடும் அப்படிலாம் சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அதை நம்பி நிறைய பேர் கட்டி நிறைய நம்ம பேப்பர்லலாம் பார்த்துருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ தை திருநாளில் தான் இந்த ப்ரோக்ராம் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் உங்கள் எல்லாருக்கும் சிகப்பு நாடா நேயர்கள் அனைவருக்கும் சிஆர்கே ஃபினான்ஷியல் சொல்யூஷனுடைய தை திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஸோ நன்றை செய் நன்றை இன்றே செய்ன்னு சொல்லுவாங்க. ஸோ தை திருநாள்லேருந்து நம்மளுடைய இன்வ நம்மளுடைய சேமிப்பு முதலீட்டோடைய இதை வந்து தொடங்க ஆரம்பிச்சிடலாம்.
C R K Financial சொல்யூஷன்ஸ்ன்றது company வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஆரம்பிச்சது சார். முதல்ல நான் வந்து ஒன் மேன் ஆர்மியை தான் ஸ்டார்ட் பண்ணினேன். இப்போ என்னுடைய கம்பெனியில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தாறு பேர் வேலை செய்கிறாங்க. இப்போ சிஆர்கே ஃபினான்ஷியல் சொல்யூஷன்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் போஸ்ட் ஆஃபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்லேருந்து L I C, mutual fund, health insurance, and then வந்து பார்த்தீங்கன்னாக்கா vehicle insurance, demat account open பண்ணுறது, ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, ஹவுசிங் லோனு, இது எல்லாமே ஆல் அண்டர் ஒன் ரூஃப்ன்ற மாதிரி இருக்கும். இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மொபைல் ஆப்னா ஒவ்வொரு எல்லா கம்பெனியுமே இப்போ ஒரு மொபைல் ஆப் வச்சுருப்பாங்க. ஸோ எங்கள் மொபைல் ஆப்பில் இருக்கிற யூனிக் ஃபீச்சர் என்ன அப்படின்னாக்கா, இது எல்லாமே ஒரே ஆப்லேயே, சிங்கிள் ஆப்லேயே உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் என்ன, பேங்க் எஃப்டிஸ் என்ன இருக்குது, பிஎஃப் பிபிஎஃப்ல என்ன இருக்குது, அண்ட் then mutual ஃபண்ட்ஸில் என்ன இருக்குது, ஹெல்த் இன்சூரன்ஸ் எப்போ டியூ, இது எல்லாமே ஒரே ஆப்லேயே கிடச்சிரும் உங்களுக்கு. அதுமாதிரி இந்த எல்லா சர்வீஸுமே டோர் ஸ்டெப் சர்வீஸ் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் போய் அங்கே லைனில் நிற்கணும், க்யூவில் நிற்கணும், அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. எங்களுடைய டீம் மெம்பரே உங்கள் வீட்டுக்கு வந்து கலெக்ட் பண்ணி வாங்கி கொண்டு வந்து எல்லாத்தையும் முடிச்சு உங்களுக்கு டோர் டெலிவரி பண்ணுவாங்க. அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா we won't charge anything from the customer side. இப்போ இந்த இதுக்கெல்லாம் சர்வீஸ் சார்ஜ் ஏதாவது வாங்குறீங்கனாக்கா ஒரு பைசா கூட வாங்க மாட்டோம். இது எல்லாமே எங்களுக்கு அந்தந்த கம்பெனிலேருந்து கிடச்சிரும். ஃபார் எக்ஸாம்பிள், போஸ்ட் ஆஃபீஸ் நாங்கள் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னாக்கா post office will pay the commission. இது தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா டெக்னாலஜிலேயும் நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம். Both man power as well as technology. Man பவரில் ஆஃப்டர் சேல்ஸுக்கு தான் இந்த இருபத்தாறு பேரும். எப்பவுமே ஒரு கம்பெனியோடைய வளர்ச்சி, சக்ஸஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டீமோடைய ஸ்ட்ரென்த்து தான். அதை வச்சு தான் அவங்களுடைய சக்ஸஸ். ஸோ எங்களுது வந்து ஆஃப்டர் சேல்ஸ் தான் எங்களுடைய ஸ்ட்ரென்த்து. ஸோ அதனால் ஆஃப்டர் சேல்ஸுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் இருக்காங்க. Still I am the one man army for new business. New பிஸ்னஸ்னால் நான் தான் ஹேண்டில் பண்ணுவேன். ஏன்னா நான் சில எத்திக்ஸு, சில பிஸ்னஸ் எத்திக்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ அது வந்து டைல்யூட் ஆகக்கூடாதுன்றதுனால still I am the one man army for new business. So அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் எங்களுடைய மொபைல் ஆப்பும் வச்சுருக்கோம். எங்களுடைய வெப்சைட் இருக்குது, செக்லீப் dot com R C R K F S dot காம்னு இப்போ கொண்டு வந்துட்டோம். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்கே மொபைல் ஆப் இருக்குது, ஆண்ட்ராய்ட்லேயும் இருக்குது, ஐஓஎஸ்லேயும் இருக்குது. ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக உங்களுடைய போர்ட்ஃபோலியோ எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியும். அதுமாதிரி மாதத்தில் ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கன்சல்டேட்டட் அக்கௌண்ட் போர்ட்ஃபோலியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்ட்ஃபோலியோ ட்ரிகர் பண்ணிவிடுவோம். மெயிலாக எல்லாருக்கும் அமுச்சு விட்ருவோம். ஸோ அப்போ நம்ம கஸ்டமர்ஸ்க்குலாம் என்ன ஆகும்னாக்கா அவங்களுடைய மொத்த வெல்த்து என்னன்றது ஒரே ஒரு சிங்கிள் ஷீட்டில் வந்து தெரிஞ்சிடும். அவர் எது இதில் என்னென்ன போட்டிருக்காரு, இப்போ என்ன வேல்யூ இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் எப்போ மெச்சூர் ஆகுது, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எப்போ வந்து இப்போ கரண்ட் வேல்யூ என்ன, ஹெல்த் இன்சூரன்ஸ் எப்போ டியூ ஆகுது, எல்ஐசி எப்போ பணம் வருது, இது எல்லாமே எங்களுடைய ஒரே மொபைல் ஆப்பில் கம்ப்ளீட்டாக நீங்கள் மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் வந்து both technology as well as man power ரெண்டுத்துலையுமே invest பண்ணி வச்சிருக்கோம் சார். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாயிரத்தி ஐநூறு கஸ்டமர்ஸ்க்கு மேலே இருக்காங்க ஃபேமிலிஸு. ஸோ அக்ராஸ் குளோப் பண்ணிட்டு இருக்கோம். There is no geographical restriction. யூஎஸ்லேயும் customers இருக்காங்க, துபாயில், சிங்கப்பூர், மலேசியா, ஏஷியன் கண்ட்ரீஸு, இந்தியாலையும் இருக்காங்க. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீனியர் சிட்டிசன் கஸ்டமர்ஸும் இருக்காங்க, மில்லினியல்ஸ் இப்போ தான் நியூ நியூவாக ஜாயின் பண்ண கஸ்டமர்ஸும் இருக்காங்க, இன்வெஸ்டர்ஸும் இருக்காங்க. ஸோ இதுதான் எங்களுடைய full time profession. So after sales தான் வந்து எங்களுடைய ஸ்ட்ரென்த்து. அதுமாதிரி எங்களுடைய மோட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா don't find customers for the product, find product for the customers.
ஸோ என்னுடைய ப்ராடக்ட்டுக்கு வச்சுக்கிட்டு நான் வந்து கஸ்டமரை தேடக்கூடாது. ஸோ கஸ்டமருக்கு என்ன தேவையோ அதை நான் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அந்த ப்ராடக்ட்டை கொடுக்குறது தான் எங்களுடைய ஸ்ட்ரென்த்து சார். இப்போ ஆண்ட்ராய்டில் எங்களுடைய மொபைல் ஆப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சிஆர்கேன்னு இருக்கும். ஸோ நான் உங்களுக்கு அந்த லோகோ கீழே ஸ்க்ரால் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்க சொல்லிடுறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஐஓஎஸில் வந்து பார்த்தீங்கன்னா மை வெல்த்ன்றது ஆப்போடைய நேமு. இது வந்து ஒன்ஸ் நீங்கள் எங்கள் கஸ்டமர் ஆனால் தான் இந்த ஃபீச்சர் எல்லாத்தையும் பார்க்கலாம். பட் நான் ஆல்ரெடி எப்படி இருக்குன்ற அந்த ஃபீச்சரை வந்து உங்களுக்கு ஒரு டெமோ ரன் பண்ணி காமிச்சு விட்றேன். அதுமாதிரி எங்களோட வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செக்லீஃப் டாட் காம்ன்றது எங்களோட வெப்சைட்டு. அதுமாதிரி கூகுள் ரிவ்யூலையும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரிவ்யூஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எங்களுடைய கஸ்டமருடைய ரிவ்யூஸ் டெஸ்டிமோனிலாம் அதில் நீங்கள் படிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய இன்னோஸ் மேகசின் இருக்குது. இப்போ எப்படி இந்த ப்ரோக்ராம் மூலிமா நம்ம அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறோமோ அது மாதிரி எங்களுடைய கஸ்டமர்ஸுக்கு நியூஸ் லெட்டர்ஸ் அனுப்புவோம். ஒன்ஸ் இன் த்ரீ மந்த்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா we use to trigger news letters. அந்த எங்களுடைய நியூஸ் லெட்டருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இன்சைட். பழமொழி இருக்குது, don't put all eggs in one basket அப்படின்னு சொல்லிட்டு ஓல்டு ப்ராவர்ப் இருக்குது. ஸோ அதே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அது வந்து பொருந்தும் சார். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்ச ரூபா இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஒரு லட்சத்தையும் எடுத்துன்னு போயிட்டு ஒரே இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணக்கூடாது. அதை நம்ம பிரிக்கணும். சேஃப்டிக்கு சிலது போஸ்ட் ஆஃபீஸில், பேங்க்கில் கொஞ்சம் வச்சுக்கணும். கொஞ்சம் எமர்ஜென்சிக்காக liquid fund R S S B அக்கௌண்ட்டில் கொஞ்சம் வச்சுக்கணும். ஒரு போர்ஷன் எடுத்துன்னு போய் லாங் டேர்ம்னு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி போடணும். ஸோ அப்போ வந்து என்ன ஆகுனாக்கா போர்ட்ஃபோலியோ வந்து ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சோம்னா என்ன ஆகுனாக்கா ப்ராப்ளம் வரும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்பிள் is good for ஹெல்த்னு சொல்லுவோம், கரெக்டுங்களா? டாக்டர் கிட்ட போனால் என்ன பண்ணுவாங்க? ஆப்பிள் is good for ஹெல்த்னு சொல்லுவாங்க. But only apple is not good for health. For example apple good for ஹெல்த்னு சொல்லிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ஆப்பிள், மதியானம் lunch apple, night dinner apple அப்படின்னாக்கா டெஃபிஷியன்சி வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் அவர் ஆள் சிக் ஆகிடுவார், கொலப்ஸ் ஆகிடுவார். ஸோ அதே தான் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அது பொருந்தும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்போ சார் ஆரம்பிக்கலாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு எது கரெக்டான ஸ்டேஜ் அப்படின்னாக்கா வேலைக்கு போனால் முதல் மாதத்துலேருந்துன்னு நான் சொல்லுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போது டிராஃபிக் சிக்னல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டார்ட் ஏர்லி ரீச் சேஃப்லின்னு சொல்லுவாங்க. போர்டு சைனேஜ் போர்டுலாம் வச்சுருப்பாங்க. சீக்கிரமாக நீங்கள் கிளம்பினா என்ன ஆகும்? டிராஃபிக்கில் கரெக்டாக ரூல்ஸை ஃபாலோ பண்ணலாம், டிராஃபிக்கோடைய அந்த லைனை ஸ்டாப் லைனில் கரெக்டாக நிற்கலாம், டிராஃபிக் சிக்னல்ஸை ஜம்ப் பண்ண வேண்டாம். ஸோ ஆராம்சே வந்து நம்ம ரிலாக்ஸ்டாக வந்து நம்ம போக வேண்டிய டெஸ்டினேஷன் போய் ரீச் பண்ண முடியும். அதே மாதிரி நீங்கள் யங் ஏஜ்லேயே உங்களுடைய ஃபஸ்ட்டு மாதம் வருமானத்துலேருந்தே நீங்கள் ஒரு பகுதியை எடுத்து வைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னாக்கா கரெக்டாக போய் நம்ம அடைய வேண்டிய கோல் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் சேஃப்டியில் என்ன ப்ராடக்ட் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்ஐசி பாலிசிஸ் வரும், பேங்க் ஃபிக்ஸ்ட் டெபாசிட்ஸ் வரும், கவர்மெண்ட்டுடைய போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம்ஸஸ் வரும், ஆர்பிஐ பாண்ட் வரும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியில் வரும். ஸோ சேஃப்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஈல்டு ஜாஸ்தி கிடைக்காது. ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை பர்சன்ட்லேருந்து எட்டு பர்சன்ட் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ நார்மலாக வந்து இது வந்து சேஃப்டி பக்கெட்டுன்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து சில ப்ராடக்ட் இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கி வச்சுக்கணும் நம்ம போர்ட்ஃபோலியோவில்.
ஈல்டு எதில் ஜாஸ்தி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையில் ஜாஸ்தி வரும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுல ஜாஸ்தி வரும், கோல்டில் ரிட்டர்ன் ஜாஸ்தி வரும், ரியல் எஸ்டேட்டில் ரிட்டர்ன் ஜாஸ்தி வரும், பங்கு சந்தையில் போகிறதுல ரிட்டர்ன் ஜாஸ்தி வரும். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவோம், நம்மக்கிட்டே கலெக்ட் பண்ணி ஸ்டாக் மார்க்கெட் பங்கு சந்தையில் போடுவாங்கன்னு சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் ஈல்டு ஜாஸ்தி வரும். ஆனால் அங்கே என்னன்னாக்கா சேஃப்டியை சம் எக்ஸ்டென்ட் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணணும். அடுத்த வருஷமே வேணும்னாக்கா அந்த மாதிரி ப்ராடக்ட்டில் போடக்கூடாது. பட் ஈல்டு ஜாஸ்தி வரும்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்டில் போட்டால் தான் ஈல்டு ஜாஸ்தி வரும். ஸோ இப்போ வந்து பணவீக்கம் அப்படின்னு சொல்லுவோம், இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை வந்து அது இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணாதான் அதில் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்னு அப்படின்றது ஒரு நார்மல் சேயிங், புரியுது உணர்வு இருக்குது எல்லாருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணும்னாக்கா வெறும் சேஃப்டி ப்ராடக்ட்டில் மட்டும் வச்சிருந்தாக்கா பீட் பண்ண முடியாது. இன்ஃப்ளேஷன் ரேட் கரண்ட்லி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா six point five percent on an average. So six point five பர்சன்ட்டுக்கு மேலே உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கறது தான் ரியல் ரிட்டர்ன். இப்போ நம்ம பேங்க் எஃப்டி போடுறோம்னாக்கா ஆறரை பர்சன்ட்டோ இல்லை ஏழு பர்சன்ட்டோ தந்தாங்கனாக்கா அப்போ ரியல் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெறும் அரை பர்சன்ட் தான். இன்ஃப்ளேஷனே ஆறரை பர்சன்ட் சொன்னேன் இல்லையா. ஸோ அதை பீட் பண்ணோம் அப்படின்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட் ஓரியன்ட் ப்ராடக்ட்ஸுக்கு போகணும். ஸோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் போகலாம், கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இல்லை ரியல் எஸ்டேட்டில் பண்ணலாம். அப்போ தான் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ண முடியும். இப்போ இதில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று நம்ம பேசணும்னு நினச்சேன். அதில் வந்து பார்த்தீங்க என்ன அப்படின்னாக்கா இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறோம்னாக்கா அதுக்கு வரி கட்டணும். அதுக்கு வர வட்டிக்கோ இல்லை லாபத்துக்கோ நம்ம வரி கட்டணும், டேக்ஸ் கட்டணும் கவர்மெண்ட்டுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏழரை பர்சன்ட் வட்டி தராங்கன்னு வச்சுக்கோங்க. ஏழரை பர்சன்ட்ல ஒருத்தருக்கு வந்து அவர் வரி போக வந்து பார்த்தீங்கன்னா ஏழரைல ஒரு முப்பது பர்சன்ட் ப்ராக்கெட்டில் இருந்தாருனாக்கா ஏழு மூணு இருபத்தொன்று டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கிட்ட ஸ்ட்ரெயிட்டாகவே வந்து போயிடும். அப்போ ரியல் ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஏழரைலேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் போச்சுனாக்கா அஞ்சு பர்சன்ட் தான் ரியல் ரிட்டர்ன். இன்ஃப்ளேஷன் நம்ம என்ன சொன்னோம்னா ஆறரை பர்சன்ட் சொன்னோம். அப்போ அது கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட்னா கரெக்ட் கிடையாது. பட் இருந்தாலுமே இதை ஸ்கிப் பண்ணிட்டு நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரி ஈல்டு ஓரியன்டுக்கு போகக்கூடாது. ஸோ இதுவும் இருக்கணும், மியூச்சுவல் ஃபண்டும் இருக்கணும். டக்குன்னு எமர்ஜென்சி அப்படின்னா திடீர்னு ஒரு கிரைசிஸ் வருது, உடம்பு சரியில்லாமல் போயிடுது, பண எமர்ஜென்சினாக்கா லிக்விட்லேயும் கொஞ்சம் வச்சுக்கணும். லிக்விட்னா என்னன்னு சொல்லுவோம்னாக்கா சேவிங்ஸ் பேங்க்ல வச்சுக்கோங்க, இல்லை லிக்விட் ஃபண்ட்ஸ் இருக்குது அதில் போட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்லுவோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஈல்டு ஜாஸ்தி வரணுன்றது நம்மளுடைய எண்ணமாக இருக்கக்கூடாது, எப்போ வேணாலும் எடுக்கணும், அதுதான் லிக்விட் ஃபண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் போர்ட்ஃபோலியோவில் இது மூணுத்துக்கும் வெயிட்டேஜ் கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் போர்ட்ஃபோலியோ வந்து ஹெல்த்தியாக இருக்கும். Which is the best investment அப்படின்னு கேட்டிங்கனாக்கா nothing called best investment, it is a mix and there is no standard mix. So இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் தான் பெஸ்ட் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னாக்கா த்ரீ டைமென்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லுவோம். சேஃப்டி, ஈல்டு, லிக்விடிட்டி. இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ப்ராடக்ட்டில் கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் சேஃப்டியை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னாக்கா you to compromise on yield. நீங்கள் ஈல்டை ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா some extent you to compromise on safety. இதே வந்து நீங்கள் லிக்விடிட்டியை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் என்னன்னாக்கா நீங்கள் ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறோம் கஸ்டமருக்கு அப்படின்னாக்கா சேஃப்டிக்கு சில ப்ராடக்ட் வாங்கிக்க சொல்லுவோம், ஈல்டுக்கு சில ப்ராடக்ட் வாங்கணும்னு சொல்லுவோம், லிக்விடிட்டிக்கு சில ப்ராடக்ட் வச்சுக்கணும்னு சொல்லுவோம். அப்போ தான் போர்ட்ஃபோலியோ வந்து ஹெல்த்தியாக இருக்கும்.
சரி சார், சேஃப்டியில் என்னென்னலாம் ப்ராடக்ட் வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நம்ம ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, ஒருவேளை ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகிட்டோம் அப்படின்னாக்கா, ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டோம் அப்படின்னாக்கா, அந்த ஹாஸ்பிட்டல் பில் இருக்கு இல்லையா, அந்த பில்லெல்லாம் வந்து insurance company they will take care. So அது வந்து கேஷ்லெஸ் ஆப்ஷன்லாம் வந்தாச்சு. ஸோ நீங்கள் வந்து பணம் இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வருஷம் வருஷம் கட்டிட்டு வரீங்க. ஒரு வேளை ஒரு ஃபேமிலியில் யாரோ ஒருத்தருக்கு வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலைசேஷன் பில் வருதுன்னாக்கா, ஸ்ட்ரெயிட்டாகவே இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து அந்த ஹாஸ்பிட்டல் பில்லை வந்து they will take care, they will settle the claim. So அது பேர் கேஷ்லெஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து எல்லாருக்குமே மஸ்ட் have. ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணுறோம் அப்படின்னாக்கா உங்களுடைய சேமிப்பு, உங்களுடைய முதலீடெல்லாம் டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கணும்னாக்கா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து மஸ்ட்டு. நீங்கள் ஹெல்த் இன்சூரன்ஸ் இல்லைனாக்கா என்ன ஆகும் அப்படின்னாக்கா, ஒருவேளை நாளைக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக ஏதாவது உடம்பு சரியில்லை, ஏதோ பெரிய ஒரு வியாதி வந்துருச்சு, அட்மிட் ஆகிறோம்னாக்கா உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாமே வந்து கலைஞ்சு போயிடும். ஸோ அது கலையாமல் இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கீம் தான் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ். மோட்டார் இன்சூரன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து நிறைய வந்து Chennai யில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மோட்டார் இன்சூரன்ஸ்லேயும் நிறைய வந்து ஸ்கீம்ஸ் இருக்குது. Nil depreciation scheme, nil depreciation insurance, bumper to bumper, அந்த மாதிரிலாம் வந்து ஸ்கீம்ஸஸ் இருக்குது. ஸோ நம்ம எந்த பிளான் எடுக்கணுன்றதை சூஸ் பண்ணி தான் எடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ப்ரீமியம் வரும். ஸோ மோட்டார் இன்சூரன்ஸில் ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஓன் டேமேஜ்னு சொல்லுவோம். வண்டிக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆச்சு அதை கிளைம் பண்ணால் அது ஓன் டேமேஜ் பார்ட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட்டின்னு சொல்லுவோம். தேர்ட் பார்ட்டினாக்கா நீங்கள் எடுத்துகிட்டு போய் யார் மேலே இடிச்சிடுறீங்க, இல்லை தேர்ட் பார்ட்டி ஒரு பில்டிங்க்கு சேதாரம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ்னு சொல்லுவோம். நார்மலாக எங்கள் போலீஸ்லாம் பிடிக்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இல்லைனா தான் பிடிப்பாங்க. ஓன் டேமேஜ் அது உங்களோட விருப்பம், நீங்கள் போடுங்க போடாமல் போங்க, அவங்களுக்கு கவலைப்பட மாட்டாங்க. பட் தேர்ட் பார்ட்டி வந்து கம்பல்சரி. ஸோ நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இப்போ எதுவுமே வந்து ஒரு பெனால்ட்டி ஒரு ஃபைனு அப்படின்னாக்கா எல்லாரும் கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இப்போ வண்டி இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கவர்மெண்ட்டில் ஸ்ட்ரிக்டாக என்ன என்ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்கனாக்கா, நீங்கள் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இல்லைனாக்கா we have to pay the penalty or fine கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த ஃப்ளட்டை பற்றி பேசணும் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா bumper to bumper, return to invoice எல்லாம் இருக்குது. புது வண்டிக்கெலாம் நார்மலாக எல்லாருக்கும் நாங்கள் அதை ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஸோ அதில் என்ன அட்வான்டேஜ்னாக்கா, ஒரு வேளை வண்டி வந்து ஃப்ளட்டுனால டோட்டல் லாஸ் ஆச்சுனாக்கா அந்த இன்வாய்ஸ் அமௌண்ட் என்னவோ அதை கொடுத்துருவாங்க கம்ப்ளீட்டாக. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் இன்சூரன்ஸ்னு ஒரு ஒரு வகை இருக்குது, ஒரு டைப் இருக்குது. இன்னொன்று நான் லைஃப் இன்சூரன்ஸ்ன்னு இருக்குது. ஸோ நீங்கள் எதை வேணாலும் இன்சூர் பண்ணலாம். ஸோ இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் இன்சூரன்ஸ் பற்றி போயிடுவோம். ஸோ லைஃப் இன்சூரன்ஸ்னால் என்ன அப்படின்னாக்கா காப்புரிமை. ஸோ காப்புரிமை அப்படின்னாக்கா ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய ஃபினான்ஷியல் லாஸை கவர் பண்ணுறது தான் வந்து பார்த்திங்கன்னா இன்சூரன்ஸு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபேமிலி மெம்பர் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தை இருக்காங்க, ரெண்டு பசங்க இருக்காங்கன்னு வச்சுப்போம். ஸோ ஒரு வேளை அவர் வந்து வேலைக்கு வந்து ஹஸ்பண்ட் மட்டும் வேலைக்கு போயிட்டு இருக்காருன்னா அவர் வந்து பிரெட் வின்னர்னு சொல்லுவோம். ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா ஏர்ன் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் ஒரு லட்ச ரூபான்னு சும்மா சிம்பிளாக வச்சுப்போம். ஸோ ஒரு லட்ச ரூபா அவர் ஈட்டி கொடுத்துட்டு இருக்காரு அவருடைய ஃபேமிலிக்கு மாதம் மாதம். ஸோ ஒருவேளை அவருக்கு ஏதாவது இழப்பு, உயிர் இழப்பு ஏற்பட்டது அப்படின்னா அந்த ஃபேமிலி கஷ்டப்படக்கூடாது, கரெக்டுங்களா? ஸோ அதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா அவருக்கு லைஃப் இன்சூரன்ஸ் வேணும்னு சொல்லுவோம். ஸோ இது எவ்வளோ வேணும் சார், லைஃப் இன்சூரன்ஸ் வேணும்னு சொல்கிறீங்க, நான் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு கவரேஜ் எடுத்தால் போதுமா, இல்லை ஒரு லட்ச ரூபா எடுத்தனா போதுமா, இல்லை ஒரு லட்ச ரூபா ப்ரீமியம் கட்டணுமா?
அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி வேரி ஆகிட்டே இருக்கும். அவங்களுடைய ஏர்னிங் இன்கம்மை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவருடைய லைஃப் கவர் வந்து வேரி ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மளுடைய கேஸில் நம்ம எடுத்துகிட்டு வரது என்னன்னாக்கா ஒன் லேக் ருபீஸ் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறாருன்னு வச்சுக்கிட்டோம். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னாக்கா அவருக்கு வந்து நூற்றி ஐம்பது மடங்கு, for example one lakh rupees அவருடைய சேலரி அப்படின்னாக்கா இன்டூ ஒன் ஃபிஃப்டி டைம்ஸ் அப்படின்னா ஒன்றரை கோடி ரூபா வந்து அவருக்கு ரிஸ்க் கவரேஜ் இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னாக்கா if at all அவருக்கு ஏதாவது உயிரிழப்பு ஏற்பட்டதுன்னா அவங்க ஃபேமிலி யாரும் கஷ்டப்பட மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கனாக்கா இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து அந்த ஒன்றரை கோடி ரூபா கவரேஜ் வந்துடும் ஃபேமிலிக்கு. அதை அவங்க என்ன பண்ணுவாங்க, நடுத்தர மக்கள் நார்மலாக எல்லாம் என்ன பண்ணுவாங்க, அதை they will put it in a fixed deposit. ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போய் போட்டுட்டோம் அப்படின்னாக்கா ஒன்றரை கோடி ரூபா போட்டோம்னாக்கா ஆன் ஆவரேஜ் எட்டு பர்சன்ட் வந்து வட்டி விகிதம் எடுத்துக்கிட்டோம்னாக்கா ஒன்றரை கோடிக்கு எட்டு பர்சன்ட் போட்டால் வருஷத்துக்கு பன்னெண்டு லட்ச ரூபா வரும். Which is nothing but மாதம் மாதம் ஒரு லட்ச ரூபா வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்துக்கிட்டு இருக்கும். ஸோ ஒருத்தருக்கு ஏற்படக்கூடிய ஃபினான்ஷியல் லாஸை கவர் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்சூரன்ஸ். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு சொல்லுவோம்னாக்கா டேர்ம் பிளான்னு சொல்லுவோம். ஸோ டேர்ம் பிளான் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா சிம்பிள், ஐஸ்கிரீமில் எது பேஸு? நார்மலாக எல்லாரையும் கேட்குற கேள்வி இது. நான் ஐஸ்கிரீமுக்கு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெண்ணிலா. ஓகே, அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெண்ணிலா பேஸ்லேருந்து நீங்கள் வந்து ஸ்ட்ராபெரியோடைய இது எசன்ஸை சிரப்பை விட்டிங்கன்னா அது ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீமாக மாறிடும். மேங்கோ ஆட் பண்ணிங்கனாக்கா மேங்கோவாக மாறும். சாக்லேட் சிரப் ஆட் பண்ணிங்கன்னா சாக்லேட் ஐஸ்கிரீமாக மாறிடும். ஸோ பேஸ் வந்து வெண்ணிலா தான். அதனால் ஒரு இன்சூரன்ஸோடைய பேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேர்ம் பிளான் தான். ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பணம் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரிட்டர்ன் வரும் அப்படின்னா அது வந்து மணி பேக்கு. அதே நான் என் பணம் எக்ஸ்ட்ரா கட்டுறேங்க, எனக்கு மெச்சூரிட்டியில் கொஞ்சம் நான் கட்டின பணத்தை திருப்பி கொடுத்துருங்கனாக்கா அது வந்து என்டோமெண்ட்டுன்னு சொல்லுவோம். இதுமாதிரி நிறைய பிளான்சஸ் இருக்குது. ஸோ பேஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டேர்ம் பிளான்னு சொல்லுவோம். இது வந்து எல்லாருக்குமே தேவையானது. இது வந்து பணக்காரங்களுக்கு மட்டும்தான் தேவையா, ஏழைங்களுக்கு தேவையில்லைனாக்கா எல்லாருக்குமே வேணும். இன்சூரன்ஸ் வந்து it's not a luxury product, it's an essential ப்ராடக்ட்னு சொல்லுவோம். ரொம்ப முக்கியமான விஷயம். So mutual funds are subject to market risk. Please read the offer document carefully before investing. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா mutual funds are subject to market risk, please read the offer document before carefully investing before carefully அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எங்களுக்கே அது வந்து ஃபஸ்ட் டைம்லாம் புரியாது.
இன்வெஸ்ட்மெண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை. ஸோ இதை வந்து
சந்தைக்கு அபாயத்துக்கு உட்பட்டவை. ஸோ பங்குச்சந்தை வந்து ஏறலாம் இறங்கலாம். ஸோ லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருந்தால் தான் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி பங்குச்சந்தை ரிலேட்டடான இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் வரணுன்றது தான் அறிவுறுத்தப்படுறோம்.
பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர்
மியூச்சுவல் ஃபண்டு அப்படின்னாக்கா நம்மளை மாதிரி ஜென்ரல் பப்ளிக் கிட்டேருந்து பணத்தை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவங்க வந்து பங்குச்சந்தையிலையோ இல்லை கடன் பத்திரத்துலேயோ இல்லை கோல்டுலேயோ இல்லை ரியல் எஸ்டேட்லேயோ இந்த மாதிரி மல்டி அசட்டுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி எல்லா அசட் கிளாஸ்லையுமே அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க.
ரிசர்வ் பேங்க்.
ரிசர்வ் பேங்க் தான் வந்து கஸ்டோடியன், சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவோம்.
ஸோ
ஸோ ரிசர்வ் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவர்மெண்ட்டோடைய பாண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளோட்டிங் ரேட் பாண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ ஃப்ளோட்டிங் ரேட் அப்படின்னாக்கா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஏறும்போது ஏறும், இன்ட்ரெஸ்ட் ரேட் இறங்குச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி இறங்கும். இது வந்து பெக்டு வித் என்எஸ்சின்னு சொல்லுவாங்க. போஸ்ட் ஆஃபீஸ் நம்ம நேஷனல் சேவிங்ஸ் சர்டிஃபிகேட் பற்றி பேசணும் இல்லையா, அந்த ரேட் என்ன இருக்கோ அதுலேருந்து ஒரு பாயிண்ட் த்ரீ ஃபைவ் எப்பவுமே எக்ஸ்ட்ரா தான் இருக்கும்.
முதல்ல சொன்ன மாதிரி தான்
இந்த மண்ணில் போடுறதும் பொண்ணில் போடுறதும் வீணாகாதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ ஓல்டு சேயிங் இருக்கு இல்லையா, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டில் நகையாக வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த காலம்லாம் மலையேறி போயாச்சு. ஆர்பிஐயோடைய கோல்டு சாவரின் பாண்டுன்னு சொல்லுவாங்க, சாவரின் கோல்டு. இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிராம்லேருந்து மேக்ஸிமம் நாலு கிலோ வரைக்கும் ஒரு சீரீஸ்க்கு ஒருத்தர் வாங்கலாம்.
சொல்கிறேன். இப்போது ஒரு தனிநபர்
ஸோ அதில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா போமிஸ்ன்னு சொல்லுவாங்க, post office monthly income scheme, மாதாந்திர வருவாய் திட்டம். அங்கே குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து மேக்ஸிமம் லிமிட் இருக்குது. ஒரு இண்டிவிஜுவல் வந்து நைன் லேக்ஸ் வரைக்கும் போடலாம்.
ஸ்கீம் இருக்குது. ஸோ ஜாயிண்டாக
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா டபுள் மணி ஸ்கீம்னு சொல்லுவாங்க போஸ்ட் ஆஃபீஸில், central government scheme, Kisan Vikas Patra. So கிசான்னாக்கா farmers. So ஃபார்மர்ஸ்க்கான இதுலேருந்து இனிஷியேட்டிவ் எடுத்து அது ஃபார்மர்ஸ்க்கு யூஸ் பண்ணுவாங்க.
எஸ், ஸோ கிசான்
இப்போ தனியார் கம்பெனிங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே முளைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதில் என்ன ஆகுது அப்படின்னாக்கா நிறைய படித்த மக்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி விஷயத்தில் போய் மாட்டிக்கிறாங்க. ஸோ பெரிய அது பேர் பான்சி ஸ்கீம்னு சொல்லுவோம். நான் வந்து இந்த மாதம் ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மாதம் மாதம் இல்லை வார வாரம் பத்தாயிரம் கொடுக்குறேன், இல்லை வார வாரம் இருபதாயிரம் கொடுக்குறேன், உங்களுடைய முதலீடு வந்து மூணு மாதத்தில் வந்து இரட்டிப்பாயிடும் அப்படிலாம் சொல்லி அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அதை நம்பி நிறைய பேர் கட்டி நிறைய நம்ம பேப்பர்லலாம் பார்த்துருக்கோம். நம்ம முதல்ல லைஃப் இன்சூரன்ஸை பற்றி வருவோம், அதுக்கப்புறம் நான் லைஃப்பை பற்றி சொல்லுவோம்.